என்னது, csk ball tampering பண்ணி தான் மும்பையை வீழ்த்துனாங்களா? என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாங்க, இப்படி தான் இப்போ ஒரு வீடியோ வந்து வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கே விசஸ் மும்பை மேட்ச்சில் khaleel ahmed என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருன்னு தெரியும். இப்போ வந்து அவரோட வீடியோ ஒன்று தான் ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. அதை பார்த்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, பாருங்க பாருங்க, khaleel ahmed வந்து பாலுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு பொருளை வந்து வச்சிருக்காரு. அந்த பொருளை அப்படியே பாக்கெட்குள்ளே வைக்கிறாரு. திரும்ப அந்த பொருளை எடுத்து ருத்துராஜ் காயக்வாட் கிட்ட வந்து கொடுக்குறாரு. இதை பார்க்கும்போது என்ன தெரியுது, அவர் கையில் வச்சிருக்கிற ஏதோ ஒரு மர்ம பொருளை வச்சு ball tampering வந்து பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. அதை பார்க்கும்போது சாண்ட் பேப்பர் மாதிரி தான்ப்பா தெரியுது. சிஎஸ்கே பிளான் பண்ணி மும்பையை ஏமாற்றி இது மாதிரி அநியாயமாக வின் பண்ணிட்டாங்க. இப்படிலாம் ball tampering பண்ணலாமா? இப்போ இவங்க பண்ண தப்புக்கு சிஎஸ்கேவை ஒரு 2 வருஷமாவது பேன் பண்ணணும், சிஎஸ்கேவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே இவங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க. ஏன்னா இந்த இன்சிடென்ட்டு எப்போ நடந்தது தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஓவரில் நடந்த இன்சிடென்ட்டு. ஃபர்ஸ்ட் ஓவரில் போய் யாராவது ball tampering பண்ணணும்னு நினைப்பாங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓவரில் பால் புதுசாக இருக்கறனால பளபள பளன்னு இருக்கும், பால் நேச்சுரலாகவே ஸ்விங் ஆகும். அப்படி இருக்கும்போது அந்த பாலை டேம்பரிங் பண்ணி யாராவது அந்த ஸ்விங்கை ஸ்பாயில் பண்ணணும்னு நினைப்பாங்களா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பந்தை பளபளன்னு வச்சுக்கிறதெல்லாம் எப்போ வந்து பண்ணுவாங்க அப்படின்னா, 10வது ஓவருக்கு அப்புறம் கொஞ்சம் வந்து பால் பழசானவுடனே ஒன் சைடாக மட்டும் பந்தை வந்து பளபளபளன்னு வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி வச்சுக்கிட்டா தான் பால் வந்து ரிவர்ஸ் ஸ்விங் ஆகும், அப்போ வந்து விக்கெட் எடுக்க ஈஸியாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் ஓவரில் நேச்சுரலாகவே பால் ஸ்விங் ஆகிறனால இந்த மாதிரிலாம் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. அப்படி இருக்கும்போது எப்படி தான் khaleel ahmed மேலே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்களோ தெரில. இது மாதிரிலாம் இவங்க ரூம் போட்டு உட்காந்து யோசிப்பாங்க போல. அது மாதிரி தான் இப்போ இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், சரி khaleel ahmed ball tampering பண்ணல அப்படின்னா அப்போ அவர் கையிலேருந்து எதை எடுத்து ருத்துராஜ் காயக்வாடு கிட்ட வந்து கொடுத்தாரு, அந்த மர்ம பொருள் என்ன அப்படின்னு ஒரு சில பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே கலீல் அகமதை பொறுத்த வரைக்கும் அவர் கையில் போட்டிருந்த மோதிரத்தையோ இல்லை வந்து ஃபிங்கர் ப்ரொடெக்டராக பேண்டைடு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை தாங்க எதையோ அவரோட பாக்கெட்குள்ளே வந்து வச்சுருக்காரு. பாக்கெட்குள்ளே வச்சுக்கிட்டே பவுலிங் போட்டால் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு அதை எடுத்து கேப்டன் கிட்ட வந்து கொடுத்துருக்காரு. இது தாங்க வந்து நடந்திருக்கு. இதை வந்து வச்சுக்கிட்டு எப்பா இவங்க உருட்டுறாங்க பார்த்தீங்களா, இந்த உருட்டலை தாங்க ஏற்றுக்கவே முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.